சூரன்குட்டை கிராமத்தில் அமைந்துள்ளஶ்ரீ சொர்ண கர்ஷன பைரவர் திருக்கோவிலிலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இதிகாச நாடகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவன் திருக்கோவில்களிலும் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு இரவு முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதேபோல கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூரன்குட்டை கிராமத்தில் அமைந்துள்ளஶ்ரீ சொர்ண கர்ஷன பைரவர் திருக்கோவிலிலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மகா சிவராத்திரி பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நள்ளிரவு முதல் தொடர்ந்து நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையின் போது ஸ்ரீகால பைரவ சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் அலங்கார கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. மகா சிவராத்திரியை ஒட்டி ஸ்ரீ சொர்ண கர்ஷன பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த மகா சிவராத்திரி விழாவில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ சொர்ண கர்ஷன பைரவரை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் இதிகாச நாடகமும் நடைபெற்றது. இதனை ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவரும் ஸ்ரீ சொர்ண கர்ஷன பைரவர் திருக்கோவில் வருங்கால தலைவருமான பி சி சேகர் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல கந்திகுப்பம் ஸ்ரீ கால பைரவர் ஆலயத்திலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பைரவ சுவாமி தலைமையில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இந்த மகா சிவராத்திரி பூஜையில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.